நடன கலைஞர்கள் செல்வி தேக்கு அன்னிகாபதி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. விரைந்து வருக. அவரைத் தொடர்ந்து தேக்கு சந்திகாபதி அவர்கள்.
வாங்க ஐயா, வாங்க நீங்க.
தேக்கு அன்னிகாபதி அவர்கள். அடுத்து தேக்கு சந்திகாபதி அவர்கள். செல்வி சா நித்திகா அவர்கள் விரைந்து வருக. செல்வி சா நித்திகா. செல்வி பா பூஜாஸ்ரீ அவர்கள். அப்படியே நில்லுங்க. ஓ, பரிசு வாங்கணுங்க, அப்படியே நில்லுங்க. செல்வி கு சாருஸ்ரீ அவர்கள். செல்வி தி வைஷாலி அவர்களுக்கு. செல்வி வி காயத்ரி அவர்களுக்கு. செல்வி ரா அபிநயா அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றது. அவங்களுக்கு சார், அவங்களுக்கு. அனைவரும் அப்படியே நின்று குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாப்பாவுக்கு மெமெண்டோ. இங்க வா, இங்க வா. பாப்பாவுக்கு மெமெண்டோ எடுங்க.
செந்தமிழ் சித்தன் அவர்களின் பேத்தி அவர்களுக்கும் சிறப்பான பரிசு அன்பளிப்பாக அளிக்கப்படுகின்றது. அனைவரின் கரவொலியோடு.
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் நடுவுல நில்லுங்க.
விரைந்து, விரைந்து, விரைந்து எடுங்க ஐயா.
இல்ல, நீங்க அப்படி நில்லுங்க ஐயா. கொஞ்சம் எப்படி வாங்கப்பா.
பரிசு அளித்தவர்களுக்கும் பரிசு பெற்றவர்களுக்கும் நன்றிகள் பல. நில்லுங்க, நில்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா, கொஞ்சம் அப்படி வாங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல. அடுத்ததாக ஞாலம் வில்லிசை குழுவினர் வழங்கும் மக்கள் மனத்தில் நின்ற மணிமேகலை என்ற வில்லுப்பாட்டிற்கு அழகான இசையோடு கலந்த கருத்து ஆழத்தை, இலக்கியத்தை தந்த வில்லிசை கலைஞர்கள் முனைவர் கு. காமராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார் நம் புதுக்கன் ஐயா அவர்கள். புதுக்கன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். காமராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார் புதுக்கன் ஐயா அவர்கள்.
கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கு. அடுத்ததாக கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார் புதுக்கன் ஐயா அவர்கள். அதனைத் தொடர்ந்து முனைவர் க. மணிமேகலை அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார் புதுக்கன் ஐயா அவர்கள். அதனைத் தொடர்ந்து கவிஞர் இல சாந்தா அம்மையார் அவர்களுக்கு. தொடர்ந்து முனைவர் மா. ரசல் ஜெயபதி ஐயா அவர்களுக்கு. நம்மை எல்லோரும் தாளத்தில் மதிமயங்க செய்த இசைக்கலைஞர் திரு எஸ். ஜஸ்டின் ஐயா அவர்களுக்கு. ரசல் ஜெயபதி ஐயா அவர்களுக்கு. வில்லிசை குழுவினர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. டக்கு.
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஐயா, நீங்க நில்லுங்க.
கேட்கணும்.
சேருங்க, சேருங்க அப்படி.
அடுத்ததாக பூகம்ப பூக்கள் என்னும் கவிதை தொகுப்பினை வெளியிட்டு அறிமுக உரை நிகழ்த்திய லயன் பி. புதுக்கன் ஐயா அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர் முகிலை ராஜபாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். வரவேற்புரை வழங்கிய மா. செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய லயன் வ. கந்தசாமி ஐயா அவர்களுக்கு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். நம் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு புதுக்கன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு முனைவர் தெய்வ கணபதி அவர்களுக்கு.
நன்றி. அவ்வளோதான் அவ்வளோதான் ஐயா.
யாமறிந்த கலை நிகழ்ச்சியிலே காமராஜ் கலை நிகழ்ச்சியை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. 100 தமிழாசிரியர் ஒன்று சேர்ந்து இதை பரப்பினால் கூட இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக பரப்ப முடியாது. தாயுரை கேட்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற பொழுது பொழுதினோய் தன்மை கண்ட போலி நோய் தன்மை கண்டால் 1000 ராமர் நின்கள் ஆவரோ தெரியணுமா என்று 1000 ராமர் ஒன்று சேர்ந்தால் கூட பரதனுக்கு இணையாக மாட்டார் என்று சொன்னார். அதுபோல 1000 தமிழாசிரியர்கள் ஒன்று சேர்ந்தால் கூட நம்முடைய காமராஜுக்கு இணையாக மாட்டார்கள். அவரை பற்றி மிகவும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக இவ்வளவு நேரமும் நமக்கு அழகான ஒலியை சிறப்பான முறையில் அமைத்து கொடுத்த எஸ்ஆர் நிறுவனத்தின் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி சிறப்பு செய்கிறார் புதுக்கன் ஐயா அவர்கள். பூகம்ப பூக்கள் என்னும் இந்த அழகான கவிதை நூலுக்கு கவிதை வழங்கிய கவிஞர்களுக்கு இப்பொழுது கவிதை நூல் பரிசாக அளிக்கப்படுகின்றது. முனைவர் அந்தமான் ஐயாராசு ஐயா அவர்களுக்கு,
ஐயா வாங்க.
கவிஞர் ஆறுமுக ஆச்சாரிய ஐயா அவர்களுக்கு கொஞ்சம் விரைந்து வருக, வரிசையாக வந்துருங்க. கவிஞர் தா இந்துமதி அம்மையார் அவர்களுக்கு, கவிஞர் கு காமராஜ் ஐயா அவர்களுக்கு விரைந்து வருக. கவிஞர் குடியாத்தம் குமணன் ஐயா அவர்களுக்கு, கவிஞர் இரா குமுதவல்லி அம்மையார் அவர்களுக்கு. அம்மா வாயிட்டாலே அம்மையார் தானே ஐயா. கவிஞர் ஹரிகோ ஐயா அவர்களுக்கு, கவிஞர் இள சாந்தா அம்மையார் அவர்களுக்கு, கவிஞர் சுதா முருகேசன் ஐயா அவர்களுக்கு, கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கு. தொலைஞ்சிருப்பாரு, இருக்காரு.
சரி, ஓகே, அப்புறம்
சரி சரி. கவிஞர் மா செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு, கவிஞர் ஸ்ரீதேவி ராஜேந்திரன் அவர்களுக்கு, கவிஞர் தம்பான் ஜெயராஜ ஐயா அவர்களுக்கு, கவிஞர் சே யா திருந்திலையன் ஐயா அவர்களுக்கு. தாத்தா புக்கா?
Okay okay.
ஆமாம், வாங்க வாங்க ஐயா. தாத்தா புக்கு பேத்தி வாங்கிக்கிறேங்க. கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவருடைய பேத்தி வாங்கிக் கொள்கிறார். கவிஞர் நளினி சண்முகம் அம்மையார் அவர்களுக்கு. கவிஞர் நெல்லை தீபன் ஐயா அவர்களுக்கு. இருந்தார்.
போயிட்டார், இருக்காரா?
கவிஞர் வாக்கோ பாண்டியன் ஐயா அவர்களுக்கு. கவிஞராய் நம்முடைய வள்ளல் புதுக்கன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்கள் வழங்குவார்கள். கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்தம் ஐயா அவர்களுக்கு. கவிஞர் சே மணிமாறன் ஐயா அவர்களுக்கு. கவிஞர் தே சி தமிழரசன் ஐயா அவர்களுக்கு. கவிஞர் மணிமாறன் பெறுகிறார். கவிஞர் தமிழரசன் அவர்களுக்கு. தமிழரசன், தமிழ் தேவேந்திரன் இல்ல? அப்படிங்களா? அதனாலதான் என் பேரு நான் கணக்குல எடுத்துக்கல. முனைவர் க மணிமேகலை அம்மையார் அவர்களுக்கு. கவிஞர் முகிலி ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு லயன் பி புதுக்கன் ஐயா அவர்கள் வழங்குவார்.
ஆ, ஆச்சு ஆச்சு. நிறைய எடுத்திருக்காங்க.
கவிஞர் க தெய்வ கணபதி அவர்களுக்கு. பெயர் கவிதை கொடுத்து அவர்களை தற்போது வந்திருந்தால், யாரோட பெயர் விடுபட்டிருந்தால் அவர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மகிழ்ச்சி. நிகழ்ச்சியின்.